ஓம் சாய்ராம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு நம்ம சேனல்ல முருகப்பெருமானோட ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போறோம். நம்ம சாய் பக்தர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ முருகப்பெருமானே வழிபட்டு முருகப்பெருமான் அவங்களுக்கு பல பல அற்புதங்கள் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ஷேர் பண்றாங்க. சாய்பாபாவே நீங்க போக சொன்னாங்க சாய்ராம், எனக்கு பல அற்புதங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இன்னைக்கு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு சாய்ராம் அவங்களுக்கு நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. சாய்பாபாவே உன்னோட பிரச்சனை தீரணும்னா நீ இந்த கோயிலுக்கு போ, உன்னோட பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு அற்புதமான விஷயத்தை இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த சாய்ராம் வந்து பாபாவோட ஒரு மிகப்பெரிய பக்தர். இவங்களுக்கு பாபா பல பல அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க. கேட்க கேட்க அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் பாபா இவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு முருகப்பெருமானை எப்படி பாபா அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்றதான் இவங்க நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க ஃபைனான்சியலாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ நைட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களால அந்த ப்ராப்ளம் தாங்க முடியாமல் பாபா கிட்ட உட்காந்து பயங்கரமாக அழுதுருக்காங்க. பாபா, என்னால் அந்த பிரச்சனையை சமாளிக்கவே முடியல, எனக்கு அப்படி ஒரு கஷ்டம், இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை நீங்கள் தான் சரி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பாபா கிட்ட கதறி கதறி அழுது இருந்திருக்காங்க. அப்போது இவங்களுக்கு வந்து ஒரு அப்போது இவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு ஃபோனில். அப்போ என்னன்னா, நீ ஆறுமுகன் கோயிலுக்கு போ, உன்னுடைய பிரச்சனையெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இவங்க சொல்லியிருக்காங்க, போங்க பாபா, நான் எங்கே ஆறுமுகன் கோயிலுக்கு போகிறது, எனக்கு எல்லாமே நீங்கள் தான். நான் நாளைக்கு வியாழக்கிழமை நாளைக்கு நான் வந்து உங்களை தான் பார்க்க வருவேன். அதுவும் என்னோடய நேட்டிவ்க்கு வந்திருக்கேன். அவங்களோட நேட்டிவ் வந்து ஏற்காடு. நான் என் நேட்டிவ்க்கு வந்திருக்கேன். என்னோடய நேட்டிவ்ல வந்து நான் உங்களை தான் பார்த்துட்டு நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வியாழக்கிழமை, இது நடந்தது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பாபா இந்த மாதிரி அறிவுறுத்தியிருக்காங்க. வியாழக்கிழமை காலையில் இவங்க வந்து பாபா கோயிலுக்கு போகிறதுக்காண்டி கிளம்பிட்டாங்க. ஆட்டோ புக் பண்ணியிருக்காங்க. ஆட்டோக்கார் வந்தோடனே ஓடிபி கேட்டிருக்காங்க. இவங்க ஓடிபி சொன்னோன்னே அந்த ஆட்டோக்கார் சொல்லியிருக்காரு, என்னோட பேர் சரவணன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு இவரோட பேர் சொல்கிறாரு? எப்பயுமே எல்லாரும் வந்தோடனே ஓடிபி மட்டும்தானே கேட்பாங்க, பேர் யாருமே சொல்ல மாட்டாங்களே, இவங்க ஏன் பேர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த சாய்ராமுக்கு ஒரு குழப்பம். அவங்களோட ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலு முருகனோட ஃபோட்டோவாக இருந்திருந்திருக்கு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து சாய்பாபா கோயிலுக்கு போகிறதுக்காண்டி ஆட்டோ புக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் அப்படின்ட்டு இருக்காங்க. சாய்பாபா கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ முருகன் கோயில் ஒன்று கட்டியிருக்காங்க, நீங்கள் அந்த முருகன் கோயிலுக்கு போய் ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றுங்க, உங்களோட பிரச்சனையெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த சாய்ராமுக்கு வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரியே அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவங்களோட பிரச்சனையெல்லாம் முருகன்கிட்ட சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து பாபா கோயில், பாபா கோயிலில் வந்து ஆரத்தி அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். வியாழக்கிழமை சாயங்காலம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. நைட்டு திருப்பி இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்ன மெசேஜ்னு இவங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது, வர்ற ஞாயிற்றுக்கிழமை உனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலையாம். இவங்களுக்கு வந்து இந்த ஃபினான்ஷியலே இந்த பிரச்சனையே நினச்சிட்டே இருந்திருக்காங்க. எப்படியாவது அந்த பிரச்சனை சரியாயிடும் சரியாயிடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்திருக்காங்க.
அதே மாதிரி இவங்க நினச்ச மாதிரியே அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இவங்களோட உறவினர் ஒருத்தவங்க வந்து இவங்க கிட்ட ஒரு பணக்கட்டை கொடுத்து, இந்த பணத்தை வந்து நீ வச்சுக்கோ, இதில் வந்து எவ்வளோ இருக்குன்னுலாம் அவங்க சொல்லலையா, இந்த பணத்தை வந்து நீ வச்சுக்கோ, இந்த பணம் வந்து உனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் உன்னோட வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருந்துருக்காங்க. இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஏன் எனக்கு வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு இவங்க சொல்லியிருந்திருக்காங்க. இல்லை, இவங்க வந்து ஆக்சுவலாக லவ் மேரேஜ் அப்படின்றதுனால இவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, நாங்களே உங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சுருந்தாலும் இந்த செலவு நாங்கள் பண்ணுறது தான், அதனால் இந்த பணத்தை வந்து உனக்கு நானே தரேன், இந்த பணத்தை நீ வச்சுக்கிட்டு உன்னோட ஃபேமிலியை பார்த்துக்கோ, எனக்கு கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாக ஒரு பணத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்களாம். அந்த பணத்தை இவங்க எண்ணி பார்த்துருக்காங்க, கரெக்டாக ஒரு லட்ச ரூபாய் அந்த பணம் இருந்திருக்கு. இவங்களுக்கு அந்த ஃபைனான்ஷியலாக அவங்களுக்கு தேவைப்பட்ட பணம் கரெக்டாக ஒரு லட்ச ரூபாய், அவங்க கொடுத்த பணம் கரெக்டாக ஒரு லட்ச ரூபாய். அந்த நேரத்தில் அவங்க கரெக்டாக வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தது இவங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா இத்தனை வருஷமாக தன்னோட சொந்த பந்தம் யாருமே உதவி இல்லாத நேரத்தில் இவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் பாபாவும் முருகனும் சேர்ந்து உதவி பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்களோட உறவினர் வந்து ஒரு லட்ச ரூபாய் பணத்தை இவங்க கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். எவ்வளோ பெரிய விஷயம், யாருமே இந்த காலத்தில் டக்குன்னு கையில் காசே எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்து தனியாக இருக்கும், நமக்கு இந்த மாதிரி யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. திடீர்னு வந்து நமக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா, பாபா சொன்னார்ல, நீ ஆறுமுகன் கோயிலுக்கு போ, உன்னோட பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி முருகன் கோயில் போய் ரெண்டே ரெண்டு விளக்கு தான் ஏற்றுனாங்க. ஏற்றி முருகன்ட்ட அவங்களோட கோரிக்கையை சொல்லிட்டு வந்திருக்காங்க. திருப்பி பாபா மெசேஜ் பண்ணியிருக்காரு, உனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை உன்னோட பிரச்சனை சரியாகும்னு. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இவங்களோட ப்ராப்ளம் சரியாயிடுச்சு. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. பாபாவே வந்து முருகன் கோயிலுக்கு போக வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க முருகன் கோயிலுக்கு போகிறாங்க, வேல்மாறல் திருப்புகழ்னு எல்லாமே பாராயணம் பண்ணுறாங்க. பல பல அற்புதங்கள் முருகனும் பாபாவுக்கும் இவங்க பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பாபாவும் முருகனும் இவங்க பண்ணுற அற்புதங்கள்லாம் இவங்க சொல்ல சொல்ல உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அவ்வளோ அற்புதங்கள் இவங்க நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம சேனலில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாபா வந்து முருகன் கோயிலுக்கு போ, உன்னோட ப்ராப்ளம் சரியாகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நானே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி நான் வந்து ஆக்சுவலாக முருகனோட சின்ன வயசுலேருந்து பக்தை. முருகன் கோயிலில் தான் நாங்கள் மேரேஜே பண்ணோம். ஆனால் முருகன் கிட்ட கொஞ்ச நாள் போகாமல் இருந்தப்ப பாபா கோயிலுக்கு போனப்ப, நீ முதல்ல உன்னோட வேண்டுதலை செலுத்திட்டு வா, வேல் வரும் முன் வேண்டுதலை நிறைவேற்று அப்படின்னு சொல்லி பாபா கோயிலில் தான் எனக்கு அந்த அறிகுறியே கிடைச்சிது. நான் அதுக்கப்புறம் தான் பழனி போய் எங்களோட வேண்டுதலை நிறைவேற்றினோம். அப்புறம் திருச்செந்தூர் போனோம், அப்புறம் வேல்மாறல் படித்தோம். இந்த மாதிரி தான் மறுபடியும் நம்மளோட வாழ்க்கையில முருகன் வந்து பல பல அற்புதங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சாய் பக்தர்களுக்கு வந்து முருகப்பெருமானை வந்து பாபா திருப்பி நீ கும்பிடு, உனக்கு பல விதங்கள்ல அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறையா சாய் பக்தர்கள் வந்து முருகனையும் கும்பிட்டு பல பல அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில ஸ்தவன மஞ்சரியும் வேல்மாறலும் படித்து முடிச்சுட்டு எந்திரிச்சு வெளில வர்றேன். கரெக்டாக எனக்கு ஃபோன் வருது. கோயம்புத்தூர்லேருந்து சாய் கார்த்திக் சாய்ராம் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, சாய்ராம் இன்றைக்கி நீங்கள் பாபாவை பார்த்தீங்களா அப்படின்னாங்க. இல்லை சாய்ராம், நான் காலையிலேருந்து ஃபோனே பார்க்கவே இல்லை, இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன ஆச்சு அப்படிங்கும்போது சொன்னாங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம சாய்பாபாவுக்கு வேல் வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த வஸ்திரத்தில் வந்து வேல் மாதிரியே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே வந்து மயில் இறகு ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்கள். பாபா வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகனாக காட்சி தராரு எனக்கு அப்படின்னாங்க. எனக்கு பார்த்தோன்னே ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே வேல் மாதிரியே சுற்றி வர மயிலிறகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போதே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்னு வேல்மாறல் படிச்சுட்டு முருகப்பெருமானோட அந்த அற்புதத்தை நீங்கள் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே வர்றேன். பாபாவும் முருகனும் வேற இல்லை சாய்ராம்னு எனக்கு அந்த சாய்ராம் ஃபோன் பண்ணுறாங்க. எல்லாமே அப்படியே ஒரே மாதிரி நடந்தது. இதுலேருந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம் பாபாவும் முருகனும் வேற இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்கிட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சாய்ராம் எனக்கு வந்து பாபாவை தவிர வேறு யாருமே எனக்கு கும்பிட தோணலை, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து முருகனை கும்பிட சொல்கிறாங்க, சிவனை கும்பிட சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், சாய்ராம் எந்த கடவுளுமே வேற இல்லை, எல்லாருமே ஒன்றுன்னு நினச்சி கும்பிடுங்க சாய்ராம், எல்லாத்துக்குள்ளேயுமே நீங்கள் எல்லாரையும் பார்ப்பீங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் யாரை கும்பிட்டாலும் நம்பிக்கையோடு கும்பிடுங்க. கூடிய சீக்கிரம் உங்களோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். சாய்பாபாவும் முருகனும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம், ஓம் முருகா, போற்றி போற்றி.